அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். அறப்பணியாம் ஆசிரியர் பணி அதற்கே உன்னை அர்ப்பணி அப்படிங்கிற அற்புதமான வரிகளுக்கு ஏற்ப அரசு பணியை நேசிக்கின்ற, கூடுதலாக ஆசிரியர் பணியை நேசிக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நீண்ட காலமாக எதிர்பார்த்த அந்த TNTET சிறப்பு தேர்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனுவல் பிளானர்ல சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அதற்கான அறிவிப்பு வந்திருக்கு. அதை ரொம்ப சிறப்பான ஒரு அறிவிப்பு, மகிழ்ச்சியான ஒரு வரவேற்கத்தக்க ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு அதை பார்க்குறோம். ஸோ அதில் எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டேட் 18ஆம் தேதியிலிருந்து ஓப்பன் ஆகுது. எது வரைக்கும் முடியுது அப்படின்னா 10ஆம் தேதி ஏப்ரல் 10 வரைக்கும் நமக்கு அப்ளிகேஷன் டேட் ஓப்பனில் இருக்கு. ஸோ இந்த தேதிகளில் நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் exam date of exam paper 1க்கான exam July 4த்தும் paper 2க்கான exam July 5த்தும் நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இன்னைய தேதியில் வந்திருக்கு. Commencement of submission of online application 18ஆம் தேதி, 10ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எடிட் ஆப்ஷன் ஒரு 11ஆம் தேதியிலிருந்து 13 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. Exam date paper 1 4/7, அதுக்கப்புறம் பேப்பர் 2 5/7, டென்டேட்டிவ். ஸோ இதில் டென்டேட்டிவ் அப்படின்னா மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு அர்த்தம். டென்டேட்டிவ் அப்படிங்கிறது மாறுதலுக்கு உட்பட்டது. ஸோ அவங்க வேணும்னா சேஞ்ச் பண்ணலாம். கூடுமான வரைக்கும் அந்த அறிவிக்கப்பட்ட தேதிகளை நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதுல யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னா உங்க நோட்டிபிகேஷன்ல பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு குறித்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் விரிவான அறிவிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. எமிஸ் ஐடி வைத்துள்ள தனியார் பள்ளி ஆசிரியர்களும் இதுல விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த இதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதாவது என்ன தேதி, ஒரு தேதி சொல்லியிருக்காங்க. அந்த தேதிக்கு முன்னதாக 1/9/2025க்கு முன்னதாக தனியார் பள்ளிகளை சேர்ந்த எமிஸ் ஐடி வைத்திருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதில் விண்ணப்பிக்கலாம். கூடுதலாக அரசு பள்ளி, அரசு உதவி பெறக்கூடிய அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு பள்ளிகள், கூடுதலாக தனியார் பள்ளிகளை எமிஸ் ஐடி வச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அப்ளை பண்ணலாம். இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் நீங்க அப்ளை பண்ணணும். ஸோ இந்த எமிஸ் ஐடி யாருக்கு யூஸ்வலா கொடுப்பாங்க அப்படின்னா அந்த லாங் அட்டன்ஸ் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ ஸ்கூல்ல, பிரைவேட் ஸ்கூல்ல ஒர்க் பண்றோம்னா மேனேஜ்மெண்ட் வந்து பணிச்சான்று வாங்கணும், சர்வீஸ் சர்டிபிகேட் வாங்கணும். யூஸ்வலா நம்ம ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் ஓராண்டுக்கு மேல பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த தனியார் நிர்வாகம் கட்டாயம் கொடுத்துறாங்க. அதனால பிரைவேட் மேனேஜ்மெண்ட்ல அந்த சர்டிபிகேட்டை வச்சுதான் நீங்க இந்த 18ஆம் தேதி நம்ம டேட் சொல்லியிருக்கோம் இல்லையா, இதுல அப்ளை பண்ணும்போது கட்டாயம் உங்களோட தனியார் பள்ளி ஆசிரியர்கள் எமிஸ் ஐடி வச்சிருக்கிறவங்க ஸ்கூல்ல இருந்து கன்சர்ன் லெட்டர், அதாவது பணிச்சான்று வாங்கி அதை வச்சுதான் நீங்க அப்ளை பண்ணணும். இதுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Those are working appointed on or before 1/9/2025 as SGT, PT assistant and other equivalent cadre teachers on time scale consolidated part-time pay of government, government aided, recognized private schools in Tamil Nadu. So இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஸோ அதனால எமிஸ் ஐடி இருக்கக்கூடிய பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம்.
ஸோ இந்த முறை வாய்ப்பை பயன்படுத்தி நிச்சயம் நீங்க எல்லாரும் வெற்றி பெறுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் சுரண்டை சாந்தி ஐஏஎஸ் அகாடமி நிச்சயமாக உங்களுக்கு செய்து தரும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். ஸோ நமக்கான online batch, offline batch, test batch எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்கு. TET paper 1, paper 2, SGT, கூடுதலாக யூஜிடிஆர்பி மேக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் கூடுதலாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நேரடி வகுப்புகள், வார இறுதி வகுப்புகள் இருக்கு. கூடுதலாக TET paper 1, paper 2 இந்த சிறப்பு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான வகுப்புகள் நாளை முதலே நம்ம பயிற்சி மையத்தில் தொடங்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறோம். ஸோ நிச்சயமான வெற்றி, தரமான ஒரு பயிற்சி வகுப்புகள், உங்களுக்கான பாடக்குறிப்புகள் எல்லாமே கொடுத்துரும். டெய்லி பேசிஸ்ல கூகுள் ஷீட்ல உங்களுக்கான டெஸ்டஸ் இருக்கும். 10 to 15 years experience உள்ளக்கூடிய ஃபேக்கல்ட்டி. ஸோ கூடுதலாக யூஜிசி நெட் கிளியர் பண்ணவங்க, ஹையர் செகண்டரி கிளாஸஸ் எடுக்கிறவங்க, பிடி அசிஸ்டன்ட், ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஃபேக்கல்ட்டி, இதே ஃபீல்டில் ஒரு 10-15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள அத்தனை பேருமே சிறப்பான ஒரு வகுப்புகள் எடுக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் நம்மகிட்ட இருக்காங்க. அந்த டீம் நம்ம கூடுதலாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் த்ரூ தமிழ்நாடு கிட்டத்தட்ட 750 வெற்றியாளர்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த நம்மளோட ஃபேக்கல்டி டீம் நடத்துகிற டெஸ்ட் பேட்ச்ல இருந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நடந்து முடிந்த பேப்பர் 1, பேப்பர் 2ல 750 அண்ட் அபவ் வின் பண்ணியிருக்காங்க. நம்மளோட ஆஃப்லைன் கிளாஸஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 77 மாணவர்களை 54 ஆசிரியர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க, அடுத்தடுத்த லெவலுக்கு போறாங்க. ஸோ அதனால ஒரு தரமான ஒரு வகுப்பு, நிச்சயமான உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு தரமான வகுப்பு நம்ம கிட்ட இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களோட ஆசிரியர் கனவை நிறைவேற்றிக் கொள்ள அத்தனை அன்பான ஆசிரியர்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். All the very best. Thank you to all. Thank you.